அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/9/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்மலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நாம் அமைதியாக இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் நம்ம தேடி வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அப்படி பிரச்சனைகளை தீர்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு சரியான பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான வழி கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாள வேண்டியது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பொறுமையோடும் உறுதியோடும் பணிகளை முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படா வண்ணம் தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் கலந்து பேச வேண்டியது சிறப்பு. இது உங்களுடைய உறவை பாதிக்காமல் பார்த்து கொள்ளும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக செலவு செய்ய வேண்டும். இதன் மூலமாக இன்றைய தினம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். இது பிறகு உங்களுக்கு பயன் அளிக்கலாம். பணிகளை நம்பிக்கையோடு செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவு சிறக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படும். பணம் செலவு செய்து அதன் விளைவில் திருப்தி அடைவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தி பாடல்கள் கேட்பது பலனளிக்கும். அதன் மூலமாக தேக ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். வாழ்வின் உயரத்தை எட்டுவீர்கள். உங்களுடைய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் விரும்பியதை அடையலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். பணிகளை நல்ல தரத்தோடு அளிப்பீர்கள். உங்களுடைய திறமையின் மூலமாக எளிதாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது இருவருக்கும் உறவு பிணைப்பை வலுப்படுத்துவீர்கள். உங்களது இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். உங்களது சேமிப்பை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. திட்டமிட்டு திறமையோடு செயலாற்ற வேண்டியது அவசியம். புனித யாத்திரை மேற்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி சுமை அதிகமாக இருக்கலாம். இன்று பொறுமையோடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். அவர் அவருடைய தனிமையை உணராத வண்ணம் பார்த்து கொள்ளுங்கள். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை ஏற்படலாம். நீங்கள் சரியாக கையாண்டால் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியுடன் இருந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். பல்வலி, தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை காரணமாக வெற்றி அடைவீர்கள். இன்று பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையும். பணியை பொறுத்தவரை இன்று உறுதியும் தைரியமும் இருந்தால் வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை விட பணிகள் கூடுதலாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவு நல்லுறவாக அமைய அவருடன் கருத்துக்கு மதிப்பு அளியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அதிர்ஷ்டத்தை விட திறமையில் நம்பிக்கை வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். மேலும் இதனை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நிதிநிலையை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்புகளை தடுக்க எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதிகமாக வெயிலில் சுற்ற வேண்டாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பியது நிறைவேறும். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். இன்று மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிக பணிகளை கையாளுவீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களுடைய நேர்மையை கண்டு பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையும் மகிழ்ச்சியோடு காண்பீர்கள். இன்று இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு களிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிக்கும். திறமை மேல் அதிகாரிகளால் இன்று பாராட்டப்படும். திறமை காரணமாக சேமிப்பு பல மடங்கு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்களை திட்டமிட்டால் சிறப்பாக ஆற்றலாம். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி குறைந்தது போல உணர்வீர்கள். அமைதியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சில கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை கவனச்சிதைவு ஏற்படாத வகையில் பணிகளை ஆற்ற வேண்டும். பணிகளை அமைதியாக விடாமுயற்சியோடு மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். பேசி தீர்ப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் சிக்கனமான செலவை மேற்கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு வாழ்தல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமாக ஆற்றலோடு செயல்பட வேண்டும். பொறுமையாக செயல்களை கையாள வேண்டும். இன்று கூட பிறந்தவர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான இன்று பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணிகளை சவால்கள் நிறைந்ததாக காணப்படும் என்பதால் புத்திசாலித்தனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் சிறிது அதிகமாக காணப்படும் என்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். கண்களை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படும். இதனை தவிர்த்தால் நல்ல மனநிலையோடு காணப்படலாம். உற்சாகத்தோடு இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சற்று மந்தமாக செயல்படுவீர்கள். அதனால் பணிகளை முடிக்க தாமதமாகலாம். கவனமாக பணியாற்றினால் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் மூலமாக சிறந்த பிணைப்பு உருவாகும். இதனை பின்பற்றுவதன் மூலமாக அன்பை வளர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சுமாரானதாக இருக்கும். பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று புரிந்து சாதுரியமாக செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பம் அடைவீர்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் கவனித்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக அமைகிறது. அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றியடையும். எண்ணங்களில் அமைதி வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை அனைவரும் பாராட்டுவார்கள். சக பணியாளர்களுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவை வலுப்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீண்ட கால திட்டம் சிறப்பானது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் வகையில் இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படலாம். பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற்ற நிலை அதிகமாக முயல வேண்டும். இன்று இதன் மூலமாக பாதுகாப்பின்மை உணர்வு அகலலாம். உற்சாகமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை ஒப்படைக்கும் முன்பு தவறுகள் உள்ளதா என்று சரிபார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். இதனால் நல்லுறவை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில கடன்களை அடைக்க வேண்டியிருக்கும். அதனை உடனே செய்வதன் மூலமாக பண இழப்பை தடுக்க முடியும். பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.